மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம பெரியவங்க, நம்ம சித்தர்கள் தான் சொல்லியிருக்காங்க, சித்தர் பாடல்கள் இருக்குது. இப்போ மந்திரம் ஜபிக்க வேண்டாம்னா இப்போ மந்திரம் எதற்கு ஜபிக்க? ஏற்கனவே நான் பல வருஷமாக மந்திரங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த ஓம் மந்திரம் சொல்லுங்கள். இந்த ஓம் மந்திரம், பிரணவ மந்திரம் பயங்கர எஃபெக்டிவானது, சரிங்களா? எத்தனை தடவை வேணுமோ அதை என்ன பண்ணுங்க, எப்போ இந்த மந்திரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப சிம்பிளான விஷயம், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம். உங்களுக்கு என்ன வேணும்னு தெளிவாக இருந்து இந்த முறைப்படி நீங்கள் கேளுங்க, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம பெரியவங்க, நம்ம சித்தர்கள் தான் சொல்லியிருக்காங்க, சித்தர் பாடல்கள் இருக்குது. இப்போ மந்திரம் ஜபிக்க வேண்டாம்னா இப்போ மந்திரம் எதற்கு ஜபிக்க வேண்டும்? மனமை மனதை செம்மைப்படுத்துவதற்காக. இப்போ மனமது செம்மையானால், நல்லா கவனிச்சுக்கோங்க, செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். நமக்கு மனம் செம்மையாக இருக்கிறதா? இல்லை. ஏன் இல்லை? செம்மைனா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுப்போமா? வாங்க. செம்மையாக இருக்குப்பா அப்படின்னா என்னன்னா செழுமையாக இருக்கிறது. செழுமைனா என்னது? ஒரு விஷயம் அங்கே ஒரு விதை போடுறீங்கன்னு ஒரு செழுமையான மண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு விதை போட்டால் நல்ல ஒரு வந்து பயிர் வந்து ஆறு பூச்செடி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. பூச்செடி ஒரு நட்டு வைக்கிறோம் அப்படின்னா நல்லா சூப்பராக வந்து அழகழகாக நல்ல பூக்கள் பூக்குது. அப்போ எந்த ஒரு விஷயம் நம்ம மண்ணில் கொடுக்குறோமோ அந்த விஷயத்தை சூப்பராக பெட்டராக சூப்பராக ஹையர் பாசிபிலிட்டியை வச்சு சூப்பராக கொண்டு வந்து கொடுக்குது பாருங்கள், அந்த மண் செம்மையான மண். அப்போ செழுமையான மனம் என்றால் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் எப்படிப்பட்ட விஷயங்கள் வந்தாலும் நம்ம வாழ்க்கைக்கு முன்னேற்றிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கக்கூடிய மனம் செம்மையான மனம். அதுதான் செழுமையான மனம். அப்போ மனம் அது செம்மையானால் அந்த மனதை செம்மைப்படுத்துறதுக்காகத்தான் பல மந்திரம் சொல்கிறோம். ஓம் மந்திரம், ஓம் நம சிவாய, இந்த மாதிரி எக்கச்சக்கமான மந்திரங்கள் இருக்கு பாருங்கள். எந்த மந்திரம் சொன்னாலும் இதற்காகத்தான் சொல்லுகிறோம். அப்போ இந்த மனதை செம்மைப்படுத்துவதற்கு மந்திரங்கிறது ஒரு டெக்னிக். உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லுங்கள். ஏற்கனவே ஒரு சில மந்திரங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம். இப்போ வேற ஒரு லெவலில் கொண்டு போய் பார்க்க போகிறோம் மனசை. எப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மந்திரம் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரம் சொல்லுங்கள். எனக்கு ஒரு மந்திரமும் தெரியலங்க, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? கண்ணை மூடி நேராக உட்காந்துக்கிட்டு உள்ளங்கைகள் மேல் நோக்கி தொட மேலே வச்சுட்டு கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோங்க. சேரில் உட்காந்தாலும் பரவாயில்ல, வஜ்ராசனம் உட்காந்தாலும் பரவாயில்ல, சமணம் போட்டு உட்காந்துக்கிட்டாலும் பரவாயில்ல, படுத்துருக்கக்கூடாது. உட்காந்துக்கிட்டு கால், அதாவது வெறுங்கால் தரையில் படாமல் விரிப்பு ஏதாவது போட்டுக்கோங்க. அதே மாதிரி வெறும் தரையில் உட்காராமல் விரிப்பு ஏதாவது போட்டு உட்காந்துட்டு கண்ணை மூடி நேராக உட்காந்து ஓம் மந்திரமாவது சொல்லுங்கள். ஓம் எப்படி சொல்லுதுன்னு கேட்குறீங்களா? ஓ ஓல ஆ உ மா இம்முன்னு சொல்லுவாங்க. ஆ உ மா இந்த மூணோட சவுண்டும் இருக்குது. ஆரம்பிக்கும் போது ஓ ஆன்ற சவுண்டில் ஓ, அப்புறம் ஊ சவுண்டு ஊ, அப்புறம் இம் சவுண்டு இப்படி சொல்லுங்க. சரிங்களா? அதுவும் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆ உ மா, ஆங்கிறது வயிறு பகுதி, ஊங்கிறது நெஞ்சு பகுதி, இம்முங்கிறது தலைப்பகுதி. இப்போ ஆ ஊமா ஓம் சொல்லும்போது வயிறுலேருந்து ஆரம்பித்து, வயிறுன்னு அடி வயிறுலேருந்து மூலாதாரத்துலேருந்து கிட்டத்தட்ட அங்கேருந்து ஆரம்பித்து, மூலாதாரத்தோட கடவுள் யார் தெரியுங்களா? கணபதி. ம் அப்போ ஓம்கான கடவுள் ஓம்காரம். அங்கேருந்து ஓம் ஆரம்பித்து ஆ அப்படியே ஊக்கு மாறி நெஞ்சு வைக்கிறது. ம் ஓ இப்போ தலைப்பகுதி. அதுவும் எப்படி முடியும்னு தெரியுங்களா? சிலர் எப்படி சொல்கிறாங்கன்னா ஓம் ஓம் ஒரு எஃபெக்டும் இல்லை. ஓம் ஒரு கம்பியை டியூன் அப்படியே டியூன் பண்ணி வரோம். அப்படியே கடைசி வரலும் மெதுவாக முடிவு பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு மூச்சு காற்றுக்கு ஒரு மந்திரம். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு மூச்சு காற்றுக்கு ஒரு மந்திரம், ஓம் மந்திரம். ஓம் அப்படி சொல்லி எவ்வளோ நேரம் முடியுமோ நல்லா இன்ஹேல் எடுத்துக்கோங்க. நல்லா டீப் இன்ஹேல் எடுத்துக்கிட்டு அடியிலிருந்து அப்படியே அந்த ஓம் சவுண்ட் அப்படியே க்ரியேட் பண்ணுங்கள். எவ்வளோ சவுண்டாக சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். சப்போஸ் எங்கள் வீட்டிலாம் சவுண்டெல்லாம் சொல்ல முடியாதுங்க, பக்கத்துலலாம் வீடு இருக்குன்னா கொஞ்சம் சவுண்டு கம்மியாக சொன்னாலும் பரவாயில்ல. ஆனால் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இப்போ தான் நான் மந்திரம்லாம் சொல்ல போகிறேன் அப்படின்னா நீங்கள் இந்த ஓம் மந்திரத்தை வந்து கொஞ்சம் சவுண்டாக கொஞ்சம் சவுண்டாக கூட சொல்லுங்கள். நான் ஏற்கனவே நான் பல வருஷமாக மந்திரங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த ஓம் மந்திரம் சொல்லுங்கள். இந்த ஓம் மந்திரம் பிரணவ மந்திரம் பயங்கர எஃபெக்டிவானது. சரிங்களா? எத்தனை தடவை சொல்லணும்? மினிமம் நைன் டைம் சொல்லுங்கள். அந்த ஓம் மந்திரம் மினிமம் நைன் டைம் சொல்லி முடிச்சுட்டு அப்படியே அமைதியாக உக்காந்துருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கவனிக்காதீங்க, எதையுமே யோசிக்காதீங்க. எந்த எண்ணங்கள் வந்தாலும் அந்த எண்ணம் பின்னாடி போயிடாதீங்க. எதையுமே யோசிக்காமல் அமைதியாக கண்ணை மூடி உக்காந்துருங்க. சப்போஸ் கீழே கீழே தரையில் உட்காந்துருக்கீங்க, செவுத்துல சாஞ்சி உட்காராம லைட்டாக மந்திரம் சொல்லி முடித்த பிறகு அப்படியே சாஞ்சி உட்காந்துருங்க, லைட்டாக சாஞ்சி உட்காந்துங்க. சேரில் உட்காந்துருக்கீங்க, அப்படியே கொஞ்சம் சாஞ்சி உட்காந்துக்கலாம், அப்படியே கம்ஃபர்டபுளாக உட்காந்துருங்க, அவ்வளோதான்.
எந்த எண்ணம் வந்தாலும் அந்த எண்ணத்தை கவனிக்காதீங்க. அது பாட்டுக்கு வரட்டும், அது பாட்டுக்கு போகட்டும். காலையில் டிஃபன் என்ன பண்ணணும்னு எண்ணம் வருதா, நம்ம சப்பாத்தி செய்யலாமா பூரி செய்யலாமான்னு யோசிக்காதீங்க. அது பாட்டுக்கு வருதா போகட்டும், இது பாட்டுக்கு வருதா போகட்டும். மோஸ்ட்லி இந்த ஓம் நைன் டைம் சொன்ன பிறகு எந்த எண்ணங்களும் வராது. சப்போஸ் அப்படி வந்தால் கவனிக்காதீங்க, அமைதியாக இருங்க. எந்த அளவுக்கு நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரபஞ்ச சக்திக்குள்ளே உள்ளுக்குள்ளே சேரும். இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிடுறாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ ஒரு புது மொபைல் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், நான் வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன், நான் வந்து ஃபாரின் போகணும்னு ஆசைப்பட்றேன், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை என்ன பண்ணுங்கள், எப்போ இந்த மந்திரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உக்காந்துக்கிட்டு எனக்கு எனக்கு ஏற்ற மாதிரி, எனக்கு பிடிச்ச மாதிரி, என்னோடய லைஃப் டெவலப் பண்ணுற மாதிரி ஒரு புது மொபைல் வேணும். மொபைல் அதுக்கு தானே வாங்குகிறோம், சும்மா அரட்டை அடிக்கிறதுக்கு, ஃபோனில் கேம் விளாட்றதுக்கா? இப்போ கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ணுறதுக்கு வீடு வாங்குறதுக்கு முக்கியமாக கல்யாணத்துக்குன்னு வச்சுக்கோங்களேன், என்னோடய வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், என் மூலியமாக அந்த பொண்ணோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், அந்த பொண்ணு மூலியமாக என்னோடய வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், எங்கள் ரெண்டு பேர் மூலியமாக நிறைய பேரோட வாழ்க்கை, கூட இருக்க அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி எல்லாரோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும். இப்படிப்பட்ட பொண்ணு எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும், இப்படிப்பட்ட பையனை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு மனம் சார கண்ணை மூடி ஒரே தாட் ப்ராசஸ்க்குள்ளே வைங்க. வேறு எந்த தாட் ப்ராசஸும் மாறக்கூடாது. உங்களுக்கு என்ன வேணுமோ ஒரு நேரத்தில் ஒரு விஷயம் மட்டும் தான் கேட்கணும். ஒரு நேரத்துலனா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எனக்கு நாலு தேவைப்படுதுங்க, ஃபஸ்ட்டு நான் இது கேட்டுக்கிறேன், ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு அதை கேட்டுக்கிறேன், அந்த மாதிரிலாம் இல்லை. ஃபஸ்ட்டு உங்களுக்கு எது வேணுமோ அதை மட்டும் வைங்க. கண்ணை மூடி உக்காந்து எனக்கு எது வேணுமோ அது மட்டும்தான் வேணும். எனக்கு லேண்டு வேணும், நான் ஒரு பத்து ஏக்கரில் லேண்டு வாங்கணும், எனக்கு பத்து ஏக்கர் லேண்டு வாங்கி ஒரு நல்ல செழுமையான இடத்துல லேண்டு வாங்கணும். அந்த இடத்துல நான் என்ன விஷயம் செய்ய போகிறேன், விவசாயம் போட போகிறேன், விவசாயம் பண்ணி அழகாக சூப்பராக அங்கே செழுமையாக வளர்ந்து நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய போகிறேன், அது மூலியமாக எனக்கு பொருளாதாரத்தில் நன்மைகள் வருதுன்னு மனசார கண்ணை மூடி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அப்படியே கிட்டத்தட்ட ஒரு சின்ன விஷுவல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே உள்ளுக்குள்ளே கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும். கேட்டு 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 உள்ளுக்குள்ளே வச்சு வச்சு வச்சுட்டு அமைதியாயிடுங்க, அமைதியாயிடுங்க. சரிங்களா? அமைதியாயிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கழித்து அதை பற்றி யோசிக்கவே கூடாது. கொடுத்தாச்சு, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, பிரபஞ்சரை கொடுத்தாச்சு. அதை பற்றி கொஞ்சம் கூட யோசனை இல்லாமல் கண்ணை மூடி உக்காந்து ஓம் சொல்ல ஆரம்பிங்க. நைன் டைம்ஸ் ஓம் சொல்லிவிட்டு அமைதியாக உட்காந்துருங்க. நான் இப்போ அந்த கேட்டேனே, எனக்கு வீடு வேணும்னு கேட்டேன், அது கிடச்சிருமா, அது எந்த ஏரியாவில் கிடைக்கும், எதையுமே யோசிக்கக்கூடாது. இது எத்தனை நாள் செய்யணும்னு கேட்குறீங்களா? தினமும் செய்யுங்க. எப்போ செய்யணும்னு கேட்குறீங்களா? காலையில் உட்காந்து செய்யுங்க. காலையில் கண்ணு முழிச்சோடனே ப்ரஷ்லாம் பண்ணுற பழக்கம் இருந்தால் ப்ரஷ் பண்ணிவிட்டு உட்காந்து செய்யுங்க. குளிச்சிக்கணுமா குளிச்சுட்டு வந்து செய்யுங்க. குளித்த பிறகு செஞ்சால் ஒரு வைப்ரேஷன் வேறு, குளிக்கிறதுக்கு முன்னாடி செஞ்சால் ஒரு வைப்ரேஷன் வேறு. குளிச்சுட்டு வந்து செய்கிறது பெஸ்ட்டு, குளிச்சுட்டு வந்து செய்கிறது பெஸ்ட்டு. இது எப்போ செய்யலாம்னு கேட்குறீங்களா? காலையில் கண்ணு முழிச்சோன்னு செய்யுங்க. கண்ணு முழிச்சோன்னு ப்ரஷ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்து செய்கிறது ரொம்ப சிறப்பு. குளிக்கிறதுக்கு முன்னாடி செய்கிறது இருக்கிற வைப்ரேஷனை விட குளித்த பிறகு செஞ்சால் ஒரு வைப்ரேஷனே வேறு. அப்புறம் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதை மனசார அப்படியே அமைதியாக உட்காந்து என்ன வேணுமோ திங்க் பண்ணிவிட்டு மனசார ஓம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு அதே ஃப்ரீக்வன்சி அப்படியே படுத்து தூங்கிடுங்க.
இதை எவ்வளோ நாள் செய்யணும்? கேள்வி அதானே. உங்களுக்கு நீங்கள் கேட்குறது கிடைக்கிறவங்களும் செய்யுங்க. அது சப்போஸ் எனக்கு ஒரு வருஷம் ஆச்சுன்னா அது உங்களுடைய மனப்பான்மை. நல்லா கவனிச்சுக்கோங்க. என்னுடைய தகுதி இப்போ இவ்வளோக்கு தான் இருக்குது. நான் வந்து பத்து ஏக்கர் லேண்ட் வாங்கணும்னு நினைக்கிறேன். என்கிட்ட பத்து லட்ச ரூபா தான் இருக்குது. எனக்கு பத்து ஏக்கர் லேண்ட் எப்படி வாங்க முடியும்னு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா நடக்காது. இதுதான் மனசோட வேலையே. இப்போ இருக்கிற சூழ்நிலையை வச்சு யோசிக்காதீங்க. எனக்கு கிடைக்கும், வேணும்னா வேணும். இப்போ குழந்தைங்க இருக்காங்க பார்த்தீங்களா, குட்டி குழந்தைங்க. இப்போ ஒரு ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைங்க அப்படியே கடைக்கு அழைச்சிட்டு போகிறீங்க, ஒரு சைக்கிள் காமிக்கிறீங்க, அந்த சைக்கிள் வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறீங்க குழந்தைங்கிட்ட. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுவா, மூவாயிரரூபா, நாலாயிரரூபா, ஐயாயிரரூபான்னு வச்சுக்கோங்க. அந்த சைக்கிள் சைக்கிளை வாங்கி குழந்தைங்கிட்ட கொடுக்குறீங்க. அந்த குழந்தை பக்கத்தில் ஒரு அதே மாதிரி வேறு ஒரு காமிக்கும், கா பேட்ரி கார் மாதிரி இருக்கும். அது ஒரு ஐம்பதாயிரரூபா அறுபதாயிரரூபா இருக்கும். அந்த குழந்தை கேட்பாங்க, எனக்கு இந்த கார் வேணும். இல்லைம்மா இப்போதைக்கு ஃபினான்ஷியலாக டைட்டாக இருக்குது. ஃபினான்ஸ் என்னென்னு தெரியாது, பொருளாதாரம் என்னென்னு தெரியாது, பணம் என்னென்னு தெரியாது. எனக்கு இந்த கார் வேணும். யார் குழந்தைக்கு ஒன்றுமே தெரியாது, எனக்கு இந்த கார் வேணும். உட்காந்து அங்கேயே உட்காந்து அழுவும் குழந்தை, அடம் பிடிக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், இப்போதைக்கு சைக்கிள் வாங்கிக்கோ, முடியவே முடியாது, எனக்கு அந்த கார் தான் வேணும். சரி, சைக்கிளை வச்சாச்சா, கொஞ்சம் பொறுத்துக்கோ, ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் பொறுத்துக்கோ, சம்பளம் வரும், பணம் வரும், வந்த பிறகு கொஞ்சம் சேர்த்து வச்சு வாங்கி தரேன். எனக்கு இப்போ அந்த கார் வேணும். அடம் பிடிச்சாச்சா அந்த குழந்தை விட்டுரும். அதோட நீங்கள் கடையை விட்டு வெளில வந்துடுவீங்க. அப்போதைக்கு அழுதுகிட்டு இருக்கும் அந்த குழந்தை. அதுக்கப்புறம் வேறு சமாதானப்படுத்தி அழைச்சிட்டு வந்துடுவீங்க. ரெண்டு மாதம் மூணு மாதம் கழிச்சு நீங்கள் வாங்கி கொடுத்துருவீங்க. எங்கேருந்து அந்த ஐம்பதாயிரரூபா அறுபதாயிரரூபா பொருளாதாரம் வந்துச்சு தெரியாது. அந்த குழந்தை கேட்டால் கிடச்சிருச்சு. அப்போ அந்த குழந்தைக்கு அதோட வேல்யூன்றது இது தேவையில்லை. எனக்கு ஐம்பதாயிரமாக இருந்தாலும் ஐயாயிரரூபான்னு சொல்லி எனக்கு வேல்யூன்றது தேவையில்லை. எனக்கு தேவை அது, அவ்வளோதான். இந்த மனநிலையிலிருந்து நம்ம கடவுள்கிட்ட கேட்கணும், பிரபஞ்சத்திட்ட கேட்கணும். கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடச்சிரும். எனக்கு வந்து ஐம்பதாயிரரூபா சரி எப்படி கிடைக்கும், நான் பத்து ஏக்கர் லேண்டு எப்படி எனக்கு கிடைக்கும், அதுவே ஒரு ஐம்பது அறுபது லட்சம் ஆகுமே, எனக்கு எப்படி கிடைக்கும்னா யோசிச்சிங்கன்னா கிடைக்காது. பிரபஞ்சம் கொடுக்க மாட்டாங்க. யோசிக்கவே யோசிக்காதீங்க. வேணும்னா வேணும், அவ்வளோதான். இப்போ வேணும்னு கேட்டுட்டு உக்காந்துட்டீங்க, கேட்டுட்டீங்க, ஓம்காரம் சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் அமைதியாக உட்காந்துட்டீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகள் என்ன செயல்கள் செய்ய செய்ய உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ ரொம்ப சிம்பிளான விஷயம், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம். உங்களுக்கு என்ன வேணும்னு தெளிவாக இருந்து இந்த முறைப்படி நீங்கள் கேளுங்க. உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும். ஏதாவது ஒன்று கேளுங்க, ஒன்று கேட்டு அது கிடச்ச பிறகு அடுத்தது கேளுங்க, அதுக்கப்புறம் அடுத்தது கேளுங்க, ஒன்று ஒன்றா கேளுங்க. உங்களுக்கு பத்து விஷயங்கள் தேவைப்பட்டதுன்னா அந்த பத்து விஷயங்களில் எது ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவைன்னு பாருங்கள். அதை ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணி கேளுங்க. அது கிடச்சதுக்கப்புறமா அடுத்த இன்னொன்று கேளுங்க, அடுத்த இன்னொன்று கேளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு எல்லாமே பிரபஞ்சம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நம்ம ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். மனசை வச்சு தடை பண்ணிகிட்டு இருக்கோம். மனத்தடையை விட்டுடுங்க, வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும். வாழ்க வளமுடன்.